ஜோதிட செய்திகள் அன்பர்களுக்கு வணக்கம். என் தாய் தந்தை, என் குருநாதர் திருப்பூர் ஜி கே ஐயா மற்ற குருமார்களின் பொற்பாதங்களை வணங்கி இந்த பதிவிடுகிறேன். இன்றைய பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா, ஒருவர் பிறந்த ஜாதகத்தில் ரேவதி நட்சத்திரம் முடக்கு நட்சத்திரமாகவோ அல்லது அவயோகி நட்சத்திரமாகவோ இருந்து ஒரு கிரகம் தசாபுத்தி நடத்துது அப்படின்னு சொன்னால் இதற்கு எளிய பரிகாரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸ்ரீ அரங்கநாதர் படத்தை வீட்டில், பேக்கெட்டில், பர்ஸில் வச்சு வழிபட்டுட்டு வரலாம். காஞ்சிபுரம் ஹரி சாப தீர்த்தநாதர் கோவிலும் லால்குடி மங்களேஸ்வரர் ஆலயம் சென்று வழிபடுவது சிறப்பு. இதன் மூலம் கெடுபலன்கள் குறைத்து நல்பலன்கள் நடக்கும். இது எப்பொழுது வழிபடணும் அப்படின்னு சொன்னால் ரேவதி நட்சத்திரத்தன்று சென்று வழிபடுவது சிறப்பு. நன்றி, வணக்கம்.